Hi, welcome to New Talks with Me. இப்போ நான் பேச போகிற டாப்பிக்கு, நான் தொடர்ந்து இதை நான் வந்து பார்க்குறேன், கேட்குறேன், நான் ஸ்க்ரோல் பண்ணும் போது வர நியூஸாக இருக்குது. ஸோ இதில் எனக்கு ஒரு 2-3 பாயிண்ட் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்து பதிவு பண்ணுறேன். ஜாய் கிரிசில்டா அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸ் என்னென்னா, அவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு. பட் என்கிட்ட வந்து 2023லேருந்தே என்னை வந்து ரெண்டாவதாக திருமணம் செய்து நாங்கள் 2 பேர் கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ ஆல்ரெடி எனக்கு வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து அபார்ஷன் ஆயிருக்கு. அதுவுமே அவர் வந்து வேண்டான்னு சொன்னனால இப்போ தேர்ட் டைம் அவங்க எப்போ ப்ரெக்னென்ட் ஆனாங்களோ அதுக்கப்புறம் அவர் வந்து பேசுறதே ஸ்டாப் பண்ணிவிட்டு சுத்தமாக அவர் வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ அவங்க லாஸ்ட்டாக கொடுத்துருக்க அந்த இது வந்து, தற்போது வயிற்றில் வரும் குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்பா என்று நியாயம் வேண்டும் என்று பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் மாநில மகளிர் ஆணையம் ஆகியவற்றில் அவங்க கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, நான் அந்த பாயிண்ட்டுக்காக தான் இந்த வீடியோவே. மேரேஜ் வந்து ஒரு பேஸ்டான ஒரு ப்ராமிஸு, ஒரு ட்ரஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஒரு ட்ரஸ்ட்டே பிரேக் பண்ணும்போது அது வந்து டிஃபால்ட்டாகவே லேடிஸ்க்கு வந்து ஒரு டிப்ரெஷனில் போய் தள்ளி விட்டுரும். ப்ளஸ் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஒரு செகண்ட் மேரேஜ் எப்போவுமே வந்து நம்மளுடைய இதில் வந்துட்டு அலோட் கிடையாது. பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த லேடிஸ்க்கு வந்து அந்த ஒரு லைஃபே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் ஆகிடுது. ஸோ இவங்க விஷயத்துலேயே அதே தான், லைஃப் வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கில் நிற்கிது. அவங்க அவங்க குழந்தைக்காக நியாயம் கேட்குறாங்க. அதுவும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்து அவங்க அந்த மாதிரி கோர்ட்டுக்கு அந்த மாதிரி ஏறி இறங்கி அவங்க அந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செகண்ட் பாயிண்ட் வந்து உடல் மற்றும் உணர்வு ரீதியான மிரட்டல். ஜாய் கிறிஸ்டிலாவுக்கு சொல்வது போல கருக்கலைப்பு கட்டாயப்படுத்துவது என்பது ஒரு பெண்ணின் உடல் மீது அவர்களுக்கே உள்ள உரிமையை பறிக்கும் செயல். இது ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்படும் மிகப்பெரிய உடல் ரீதியான அநீதி மற்றும் உணர்ச்சி பூர்வமான துரோகம். சமூக பாதுகாப்பு தேவை. சட்டப்படி முழுமையான மனைவி என்ற அங்கீகாரம் இல்லாத போது ஒரு பெண் தாய்மை அடைவது அவளை சமூகத்தில் மிகவும் பலவீனமான நிலைக்கு தள்ளுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் சட்டம் மற்றும் நீதித்துறை அந்த பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். லேடிஸ், இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒருத்தரை வந்து நம்ம செகண்ட் மேரேஜ் பண்ண போகிறோம்னா அவரோட ஃபஸ்ட் மேரேஜ் லைஃபு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கான்றது 1000 டைம்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட லைஃப் தான் ஒரு பெரிய கொஷின் மார்க்கில் வந்து நிற்கும். அதே மாதிரி இவங்க ஜாய் கிறிஸ்டல் அவங்க எவ்வளோ போல்டாக வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாம். ஆஸ் அ உமனாக நம்ம ஒரு சப்போர்ட்டாக அவங்களுக்கு இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோவும் பதிவு பண்ணுறேன்.
இந்த விஷயத்தில் உண்மை என்பது சட்ட விசாரணையின் முடிவில் தான் தெரிய வரும். ஆனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் மரியாதை, பாதுகாப்பு மற்றும் சட்ட அங்கீகாரம் ஆகியவை உறுதி செய்ய வேண்டும் என்பதே நமது கோரிக்கை. நியாயம் வெல்லும் என்று நம்புவோம். பெண்கள் தங்கள் உரிமைக்கான துணிச்சலுடன் போராட வேண்டும். நம்மளை நம்ம ரொம்ப சேஃபாகவே பார்த்துக்கணும். Okay, thank you so much.